Praise the Lord. நீதிமொழிகள் பதினொன்று மூணுல ஒரு வார்த்தை இருக்குது. செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை வழி நடத்தும், துரோகிகளின் மாறுபாடோ அவர்களை பாழாக்கும். The integrity of the upright shall guide them, but the pervertness of transgressors shall destroy them. அதாவது விசுவாசத்தினாலே நம்மளுடைய இருதயங்களை தேவன் செவ்வையானதாக மாற்றுகிறார். மெய்யான தேவனாகிய நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசமே அந்த விசுவாசம். அந்த விசுவாசம் நம்மை செம்மையானவர்களாய் மாற்றுகிறது. செம்மையானவர்கள் என்கிறவர்கள் தேவனுடைய பார்வையிலையும் மனிதர்களுக்கு முன்பாகவும் உத்தமமானதை செய்கிறவங்க. ஆனால் நாமளே அந்த விசுவாசத்தை விட்டு விலகி விட்டால் நம்ம துரோகமாக க துரோகம் பண்ணி விடுகிறோம் கர்த்தருக்கு. அப்போது நம்ம வாழ்க்கையில் மாறுபாடுகள் வந்து விடுகிறது. அந்த மாறுபாடுகள் நம்மை பாழாக்கி விடுகிறது. இன்னைக்கு இந்த ஒன்று ராஜாக்கள் பதினைந்தில் ஒரு ராஜா ஆசா என்கிற ஒரு ராஜாவை தேவன் நமக்கு ஒரு உதாரணமாக கொடுக்கிறார். இந்த ஆசாவுடைய வாழ்க்கையினுடைய முற்பகுதி பார்த்தீங்கன்னா, இவர் ஏறக்குறைய நாற்பது வருஷம் அரசாள்றாரு. இவருடைய முற்பகுதி வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக செம்மையானதாக இருக்குது. நல்ல விசுவாசத்தில் தொடங்குறாரு. ஆனால் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா விசுவாசத்தை விட்டு முடித்து விடுகிறார். அவர் விசுவாசத்தை விட்டதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம விசுவாசத்தோடு தொடர்ந்து நடக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இந்த ராஜாவுடைய வாழ்க்கை நமக்கு காண்பிச்சு கொடுக்குது. சரி, இதில் முதல் பத்து வசனங்கள் வந்து பார்த்திங்கன்னா யார் யார் ஆட்சி செஞ்சாங்க அந்த நாட்களில் அப்படிங்கிற ஒரு சின்ன சார்ட்டு இங்கே கொடுத்துருக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரவேல் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. யாருடைய காலத்துலன்னா சாலமனுடைய காலத்தில். சாலமன் வழி விலகினார். அதற்கு பிறகு ராஜ்யம் ரெண்டாக பகுக்கப்பட்டது. வடக்கு பகுதி இஸ்ரவேல், தெற்கு யூதா. இப்போ இந்த யூதாவை ஆண்ட ராஜாக்களுடைய பெயர்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா சாலமனுடைய பையன் ரெகொபெயாம். இவன் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து தொள்ளாயிரத்தி பதிமூணு பிசியில் அரசாளுகை செய்கிறான். இவன் தான் சாலமனுடைய டைரக்ட் சன். இவனுடைய காலத்தில் வடக்கு பகுதி இருக்கு இல்லையா, அங்கே இஸ்ரவேலில் அரசாண்டது யாருன்னா எரபோவம், ஜெரபோவம் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஜெரபோவம் ஒன் அப்படின்னு போட்டிருக்குது. இவன் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் அரசாளுகை செய்கிறான். ஸோ எரோபோமுக்கும் ஜெர் ரக ரெகபோமுக்கும் எப்போதுமே யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை நடந்து கொண்டே இருந்தது. சரி, ரெகபோமுக்கு அடுத்தது அவனுடைய பையனுடைய பேர் அபிஜாம். நான் தமிழில் வந்து அபியாம் அப்படிங்கிற ஒரு ராஜா. அது ரெகபோமுடைய பையன். இவன் வந்து கொஞ்ச காலம் அரசாளுகை செய்கிறான். இவனும் கர்த்தருடைய பார்வையில் உத்தமமாக இருக்கல. ரெகபோமும் இருக்கலை, அபிஜாமும் இருக்கலை.
அவனுக்கு பிறகு வரக்கூடியவர் தான் ஆசா. இந்த ஆசா தெற்கு பகுதியை அரசாளுகை செய்கிறாரு தொள்ளாயிரத்தி பதினொன்று பிசியிலிருந்து எட்நூத்தி எழுபது பிசி வரைக்கும். ஸோ இவருடைய காலகட்டம் தான் வந்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிற பகுதி. சரி, அதே நேரத்தில் அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாதாபு பாஷா என்கிறவர்கள். நாதாபுங்கிறவன் கொஞ்ச காலம்தான் ஆட்சி செய்கிறான், அப்புறம் பாஷா அரசாளுகை செய்கிறான். சரி, வாசிப்போம் ஒன்றாம் வசனத்திலிருந்து. நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம் என்னும் ராஜாவின் பதினெட்டாம் வருஷத்திலே அபியாம் யூதாவின் ராஜாவாகி மூன்று வருஷம் எருசலேமிலே ராஜ்யபாரம் பண்ணினான். அப்சலோமின் குமாரத்தியாகிய அவனுடைய தாயின் பெயர் மாக்காள். தன் தகப்பன் தனக்கு முன் செய்த எல்லா பாவங்களிலும் அவன் நடந்தான். அவன் இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தைப் போல தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் இருக்கவில்லை. ஆகிலும் தாவீதின் நிமித்தம் அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு பிற்பாடு அவன் குமாரனை எழும்ப பண்ணுகிறதுனாலும் எருசலேமை நிலைநிறுத்துகிறதுனாலும் அவனுக்கு எருசலேமிலே ஒரு விளக்கை கட்டளையிட்டு வந்தார். தாவீது ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி ஒன்று தவிர கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே தாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான். ரெகொபெயாமுக்கும் யெரொபெயாமுக்கும் அவர்கள் இருந்த நாட்களெல்லாம் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அபியாமின் மற்ற வர் வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் யூதாவினுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது. அபியாமுக்கும் யெரொபெயாமுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அபியாம் தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பின் அவன் தாவீதின் நகரத்திலே அடக்கம் பண்ணினார்கள். அவன் குமாரனாகிய ஆசா அவன் ஸ்தானத்திலே ராஜாவானான். இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாமின் இருபதாம் வருஷத்திலே ஆசா யூதாவின் மேல் ராஜாவாகி நாற்பது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். சரி, இப்போ இந்த சார்ட்ல நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, ரெகொபெயாமோட பையன் அபியாம். இந்த அபியாம் வந்து எவ்வளவு காலம் அரசாளுகை செய்கிறான்னா சொற்ப காலம்தான். ஸோ பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் வருஷத்தில் ராஜாவாகிறான், மூணு வருஷம்தான் ராஜ்யபாரம் பண்ணுறான். இந்த மூணு வருஷத்தில் அவன் வந்து என்ன செய்கிறான், கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யவில்லை, அவன் இருதயம் தாவீதை போல உத்தமமாய் இருக்கவில்லை என்பதை பார்க்கிறான். அதனால் அவனுடைய ராஜ்யபாரம் ஸ்திரப்படவில்லை. அவன் சீக்கிரத்திலேயே அவன் மரித்து போகிறான். அவனுடைய ஸ்தானத்துல தான் அவன் மகனாகிய ஆசா ராஜாவாகிறாரு. இதை சொல்லும்போது வேத வசனம் இன்னொன்றை நமக்கு காண்பிக்குது. என்ன?
தாவீது கர்த்தருடைய பார்வையில் உத்தமமானதை செய்ததுனால ஒரே ஒரு காரியம் என்ன, உரியாவின் மனைவி அவர் எடுத்துக்கொண்டார் என்கிற ஒரு காரியத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்திலும் அவர் என்ன செய்தார்? கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தார். உரியாவின் காரியத்திலையும் அவர் என்ன செய்தார்? மனம் திரும்பினார். ஆண்டவரிடத்துல தன்னுடைய வழி விலகலின் நிமித்தம் அவர் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பினார். அதன் நிமித்தம் கர்த்தர் என்ன செய்தார்? அவரை மன்னித்தார். ஆனால் அவர் செய்த அக்கிரமத்தின் பலன் அவர் மேலே வந்தது. அது எல்லாவற்றையும் அவர் செய்ய தன்னுடைய வாழ்க்கையில ஈடுகட்ட வேண்டியதாய் இருந்தது. அதுக்கான விளைவுகளை அவர் சந்தித்தார். ஆனால் கர்த்தர் அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார், அவருக்கு ஒரு நிலையான வீடு கட்டப்படும். அது என்ன அர்த்தம்னா, தாவீதினுடைய சந்ததி தொடர்ந்து அரசாளுகையில் இருக்குங்கிறது தான். அதன்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே மூணு ராஜாக்கள் தான் போட்டிருக்கு. பின்னாளில் இந்த ராஜ்யபாரம் தொடர்ந்து நடந்து கொண்டே வருது. அது பின்னால் அவங்க பாபிலோனிய சிறையிருப்புக்கு பிறகும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யூதா கோத்திரம் நிலைச்சி இருக்குது. அந்த யூதா கோத்திரத்தில் தான் நம்ம பார்க்குறோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அவரை தாவீதின் குமாரன் என்று சொல்லுகிறோம். காரணம் என்ன, இந்த வழியில் சந்ததியில் வர்றவங்கள தான் அந்த குமாரன் குமாரத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ இந்த ராஜா ஆசாவுனுடைய அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்சலோமின் வழியில் வர்றாங்க. அப்சலோமினுடைய மகளுக்கு பிறந்த அவங்களுடைய பேத்தி இவங்க யாரு? மாக்காள். அந்த மாக்காள்ங்கிறவங்க தான் ஆசாவினுடைய அம்மா, அபியாமினுடைய மனைவி. இவங்களும் பார்த்தீங்கன்னா விக்கிரகாராதனை செய்யக்கூடிய ஒருத்தவங்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்ப்போம் நம்ம ஆசாவினுடைய காலத்தில் நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதினொன்றாம் வசனத்திலிருந்து பார்ப்போம். ஸோ பாருங்க, ஆசா தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் லட்சையான புணர்ச்சிக்காரரை தேசத்திலிருந்து அகற்றி தன் பிதாக்கள் உண்டு பண்ணின நரகலான விக்கிரகங்களையும் விலக்கி தோப்பிலே அருவருப்பான விக்கிரகத்தையும் உண்டு பண்ணின தன் தாயாகிய மாக்காளையும் ராஜாத்தியாயிராதபடிக்கு விலக்கிவிட்டான். அவளுடைய விக்கிரகத்தையும் ஆசா நிர்மூலமாக்கி கீதரோன் ஆற்றண்டையிலே சுட்டெரித்து போட்டான். பாருங்க, ஆசா ராஜ்யபாரத்தில் இருக்கும்போது கர்த்தருக்கு முன்பாக செம்மையானதை செய்தார். காரணம் என்ன? விசுவாசத்தில் இருக்கிறார். விசுவாசத்தில் அவர் என்ன செய்கிறாரு? வைராக்கியம் பாராட்டி முதல்ல தேசத்தில் இருக்கிற லட்சையான புணர்ச்சிக்காரர்கள், these people are sexually perverted people. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் மற்றும் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செய்கிறவங்க எல்லாரையும் தேசத்திலிருந்து அகற்றார். அப்புறம் விக்கிரகங்கள் தேசத்தில் இருந்ததெல்லாம் உடைத்து போடுகிறார். தன்னுடைய சொந்த தாயே விக்கிரகத்தை பண்ணுறாங்க, அதை கண்டிக்கிறார். அவங்கள ராஜாத்தியா இராதபடி அவங்கள அதில் பதவியிலிருந்து நீக்கிறார். இதெல்லாம் சாதாரண காரியம் அல்ல.
தன் தாயே ஆனாலும் கூட விசுவாசத்துக்குரிய காரியத்துக்கு மாறுபாடாக நடந்தால் நான் தட்டி கேட்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு வைராக்கியம். இதெல்லாமே ஆசா செய்கிறாரு. அது மட்டும் இல்லை பாருங்க, மேடைகளோ தகர்க்கப்படவில்லை, ஆனாலும் ஆசா உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவன் இருதயம் கர்த்தரோட உத்தமமாயிருந்தது. ஸோ இருதயம் கர்த்தரோடு உத்தமமாய் இருப்பதற்கு நம்முடைய விசுவாசம் முக்கிய காரணம். அந்த விசுவாசத்தில் ஆசா நடந்து கொண்டார் என்பது. தன் தகப்பனும் தானும் பரிசுத்தப்படுத்தும்படி தெரிந்து கொண்ட வெள்ளியையும் பொன்னையும் படிமுட்டுகளையும் அவன் கர்த்தருடைய ஆலயத்திலே கொண்டு வந்தான். ஆசாவுக்கும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷாவுக்கும் அவர்களுடைய நாட்களிலெல்லாம் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ஒருவரும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் போக்குவரத்தாயிராதபடிக்கு இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாக வந்து ராமாவை கட்டினான். அப்பொழுது ஆசா கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களில் மீதியான எல்லா வெள்ளியையும் பொன்னையும் ராஜாவின் அரண்மனையின் பொக்கிஷங்களையும் எடுத்து அவைகளை தன் ஊழியக்காரர் கையிலே தமஸ்குவில் வாசமாயிருக்கிற எசியோனின் மகனாகிய தர்மோனின் குமாரன் பெனாதாத் என்னும் சீரியாவின் ராஜாவுக்கு கொடுத்தனுப்பி, எனக்கும் உமக்கும் என் தகப்பனுக்கும் உம்முடைய தகப்பனுக்கும் உடன்படிக்கை உண்டே. இதோ உமக்கு வெகுமதியாய் வெள்ளியையும் பொன்னையும் அனுப்புகிறேன். இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா என்னை விட்டு விலகி போகும்படிக்கு நீர் வந்து அவனோடு செய்த உடன்படிக்கையை தள்ளி போடும் என்று சொல்லச் சொன்னான். பெனாதாத் ராஜாவாகிய ஆசாவுக்கு செவி கொடுத்து தனக்கு உண்டான சேனாதிபதிகளை இஸ்ரவேலின் பட்டணங்களுக்கு விரோதமாக அனுப்பி ஈயோனையும் தானையும் பெத்மாகாவனும் ஆபேலையும் கின்னரோத் என்னும் முழுவதையும் நப்தலின் முழு தேசத்தையும் கூட முறிய அடித்தான். ஸோ இப்போ பாருங்க, இந்த ஆசா உத்தமமாக கர்த்தருக்கு முன்பாக எல்லாம் செஞ்சு கொண்டு வந்தவர். அவர் வாழ்க்கையில திடீரென்று ஒரு மாறுபாடு வருகிறது. எப்போ இந்த மாறுபாடு வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நெருக்கலான ஒரு சுச்சுவேஷன். அது என்ன, இந்த வடக்கு பகுதியை ஆளுகை செஞ்சார் இல்லையா பாஷாங்கிற இஸ்ரவேலின் ராஜா. இவர் என்ன பண்றாரு, இந்த யூதாவுக்கு போற வழியில ராமாங்கிற ஒரு பட்டணத்தை கட்டுறார். கட்டி அந்த இஸ்ரவே அந்த யூதாவுக்கு போகக்கூடிய போக்குவரத்தை தடுத்து நிறுத்தி அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறார். அது இந்த மாதிரி அவர் வந்து ஒரு பட்டணத்தை கட்டினதுனால என்ன ஆயிருச்சு, ஆசாவுக்கு பெரிய ஒரு நெருக்கடி.
இப்போ இஸ்ரவேல் ராஜாவுக்கு எதிராக நிற்கணும். இப்போ இவர் பார்க்குறாரு, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிக்கும்போது இவருக்கு என்ன தோணுது? இவன் பலத்துக்கு என்ன காரணம்? இவனுக்கு இருக்கிற அலையன்ஸ். இவன் இவங்க சீரியாவின் ராஜாவோடு அலையன்ஸ் வச்சிருக்கிறான், அதனால தான் இவன் இவ்வளவு துணிச்சலாக நமக்கு விரோதமாக வர்றான். நம்ம என்ன செய்வோம்? இவனை மாதிரியே நம்ம அவனோட ஒரு டீலிங் வச்சுக்கிடுவோம். அந்த சீரியா ராஜாவோட நம்ம டீலிங் வச்சுக்கிடுவோம். வச்சுக்கிட்டோம்னா நம்ம இவனை விட பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை போடுறான். இதுதான் மாறுபாடு. இந்த மாறுபாடு எதனால் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசத்தை விட்டு விட்டதுனால வந்த மாறுபாடு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஆசா வந்து ஒரு எத்தியோப்பியாவை சேர்ந்த சேரா என்கிற ராஜா இவனை மிகுந்த படைபலத்தோடு வந்த பொழுது இந்த ராஜா தன்னுடைய யுத்தத்தில் இருக்கும்போது சொல்றாரு, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்னு சொன்ன அதே அந்த ஆசா இப்போ என்ன பண்ணிட்டாரு? மனிதனுடைய தயவை தேட ஆரம்பிச்சிட்டாரு. கர்த்தரை விட்டுட்டார், மனுஷனுடைய தயவை தேடி போயிட்டார். ஒரு பிளானிங் போட்டார். இந்த மாதிரி நம்ம ஏகப்பட்ட பணத்தை கொண்டு போய் கொடுப்போம், அப்போ என்ன ஆயிடுவான், சீரியா ராஜா அக்செப்ட் பண்ணிக்குப்பான்னு. இவர் நினைச்ச மாதிரி தான் நடந்தது. அவர் என்ன செய்கிறாரு? தேவாலயத்தில், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து தான் கை வைக்கிறார். தன் இதுவரைக்கும் விசுவசித்திருந்த தேவன் அவருடைய ஆலயத்திலிருந்து பணத்தை எடுக்கிறார். வெள்ளி தங்கம் எல்லாவற்றையும் எடுத்து தன்னுடைய பொக்கிஷங்களை எல்லாம் கொடுத்து கொண்டு போய் ஒரு அலையன்ஸை பண்ணிட்டார். இப்போ இவர் அலையன்ஸ் பண்ண உடனேயே அவன் ஒத்துக்கிட்டான். சீரியா ராஜா என்ன செய்கிறான்? சந்தோஷம், பணத்தை கொடுத்துட்டியா, ரைட்டு, நான் உன் சைடு தான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்காக அவன் என்ன பண்ணுறான், இது வரைக்கும் வடக்கு பகுதியில் இருக்கிற ராஜாவோட அலையன்ஸ் வச்சவன் இப்போ பணத்தை வாங்கின உடனே இவன் கூட அலையன்ஸ் வச்சுக்கிட்டு அந்த பாஷாவுக்கு விரோதமாக அவன் வரவும் அந்த பாஷா இந்த நகரத்தை கட்டுறதை நிப்பாட்டிட்டான். இவனை இப்போ என்ன தோணும் இவருக்கு, பத்தியா நான் பணம் கொடுத்தேன் எல்லாம் சரியாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி தேவனுடைய சமூகத்தை நாடாமல் மனிதர் தயவை நாடுவது ஒரு கண்ணியாக மாறிவிடும் என்று சொல்லி நம்ம நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருஷிக்கும். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மளை என்ன செய்ய வரும்? நீதியில நம்மை நடத்தும். இதுவரைக்கும் கர்த்தருக்கு பயந்தவர் இப்போ மனுஷனுக்கு பயந்தாரு. அடுத்த நிமிஷம் தன்னுடைய வழியை விட்டு விலகிட்டார். இப்படி அவர் விலகினதுனால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம வேற ஒரு புஸ்தகத்தில் வந்து வாசிக்கிறோம். இப்போ பாருங்க, ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்தில் இந்த வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மூணுலேருந்து பதிமூணு வசனங்களில் பார்த்தோம்னா இந்த இதே வசனங்கள் பாருங்க. எனக்கும் உமக்கும் என் தகப்பனுக்கும் உம்முடைய தகப்பனுக்கும் உடன்படிக்கை உண்டுன்னு ஆசா சொல்லி அனுப்புகிறாரு. ஆகையினால நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷாவை விட்டு விலகிருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே பெனாதாத் என்ன பண்ணான், ராஜாவாகிய ஆசாவுக்கு செவி கொடுக்குறான், தன்னுடைய சேனாதிபதிகளை அனுப்புகிறான். இஸ்ரவேல் ராஜாவோட அவன் தன்னுடைய அலையன்ஸை முறிச்சுக்கிட்டு அவனுக்கு எதிராக போயிட்டான். போய் இந்த பட்டணங்களை எல்லாம் சுட்டெரிக்கிறான். இதை பாஷா கண்ட பொழுது ராமாவை கட்டுவது நிறுத்திட்டான், தன் வேலையை ஒழித்தான். அப்பொழுது ராஜாவாகிய ஆசா யூதா அனைத்தையும் கூட்டிக் கொண்டு பாஷா கட்டின ராமாவின் கற்களையும் அந்த மரங்களையும் எடுத்துக்கிட்டு வராரு. இப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு, தோத்து ஓடிட்டான்ல, சரி அவன் கொண்டு வந்த மரம் இதெல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிறாரு இவர். அந்த நாளில் என்ன நடக்குது பாருங்க. ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரியா ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று. மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரருமான எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையுமாய் இருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆமேன். இந்த வார்த்தையை கவனிங்க. யாரெல்லாம் கர்த்தருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்துல உத்தம இருதயத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களிடத்துல தம்முடைய வல்லமையை கர்த்தர் வெளியப்படுத்துகிறார். இப்ப நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே கொண்ட விசுவாசத்துல உறுதியாக இருக்கும்போது, சூழ்நிலைகள் பாதகமாக இருந்தாலும் மனிதர்கள் விரோதமாக இருந்தாலும் என் ஆண்டவராகிய இயேசு எனக்காக யுத்தம் செய்வார் என்று விசுவசிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே அவர் நிச்சயமாகவே அதை நிறைவேற்றுவார் என்பதை பார்க்கிறோம். இதைத்தான் அந்த தீர்க்கதரிசி சொல்லி காட்டிட்டு சொல்றாரு. ஆனா இந்த விஷயத்துல உமக்கு மதி இல்லாம போய்விட்டது என்று சொல்றார். ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றார். ஒரே வார்த்தையில சிம்பிளா சொல்லிட்டாரு. இனிமே உன் வாழ்க்கையில போராட்டங்கள் ஆரம்பிச்சிருச்சு, ஏன்னா நீ விசுவாசத்தை விட்டுட்ட அப்படின்னு சொன்ன உடனேயே என்ன நடந்துச்சு தெரியுமா? இப்பயும் ஆசா மனம் திரும்பல. தாவீதினிடத்துல தன்னுடைய குறைகளை கண்டுபிடித்து நேத்தான் என்கிற அவர் மூலமா சொன்னப்போ உடனடியாக மனம் திரும்பினாரு, சாம்பல்ல உட்கார்ந்தாரு, ஆண்டவரிடத்துல மனம் திரும்பிட்டார். ஆனா ஆசா அப்படி செய்யவில்லை. ஆசா என்ன செய்கிறாரு? தொடர்ந்து பாருங்க, இதை சினந்து கோபம் கொண்டு அவனை காவலில் வைக்கிறாரு. ஜனங்களில் கொஞ்சம் பேரை கொடூரமாக நடப்பிக்கிறாரு. அது மட்டுமல்ல, இன்னும் நிறைய காரியங்கள் இப்படி செய்யும்போது என்ன நடக்குது பாருங்கள். முப்பத்தெட்டாம் வருஷத்தில் ஆசாவினுடைய கால்களில் வியாதி வந்துருச்சு. அவன் நோயில் படுத்திருக்கிறான். நோய் உக்கிரமமாக இருக்கிறது. அந்த நோயிலையும் கூட பாருங்க, வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். தனக்கு நோய் வரும்போது கூட ஐயோ ஆண்டவரை தேடினா ஆண்டவர் விடுவிப்பாருன்னு ஆசா நினைக்கல. அதுக்கு பதிலாக டாக்டர்ஸை தான் தேடினார். இப்படி தேடி கடைசியில் அவர் மரித்து போகிறார். பாருங்க, எவ்வளவு அற்புதமாய் ஆரம்பமான ஒரு விசுவாச வாழ்க்கை இறுதியில் மாறுபாடான வழிகளில் போய்விட்டது. ஸோ இதை வந்து நம்ம ஆசா வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்பாக இருக்குது. எப்படி இப்படி ஆரம்பித்த ஒருத்தர் வழி விலக முடியும்? அதுக்கு காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கம்ப்ளசன்சின்னு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது என்ன? ஒரு குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் வெதுவெதுப்பான ஒரு நிலைமைக்கு அநேக விசுவாசிகள் வந்து விடுகிறோம். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனுடைய நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்தி, இதற்கு முன்பு அவர் ஒவ்வொரு நாளும் செய்ததை நம்ம சாட்சியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொண்டு, என் தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை நினைப்பூட்டி கொண்டே நம்ம இருக்கணும். அதை விட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம செக்யூலராக வேர்ல்டு பீப்புளோட இந்த மற்ற காரியங்களை பார்த்து கொண்டு உலக காரியங்களையே நம்ம கவனமாக இருந்தோம்னு சொன்னால் கர்த்தரை பற்றின விசுவாசம் நம்முடைய கண்களை விட்டு போய்விடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா, சத்துரு நம்ம வாழ்க்கையில் ப்ராப்ளத்தை ஒரு பக்கம் அவன் கொண்டு வருவான். அவன் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா விசுவாசத்தில் பலகீனமாக இருக்கும்போது நம்ம எளிமையாக அவனுடைய வலையில் வந்து விழுந்து விடுவோம். இப்போ இந்த பாஷாங்கிற ராஜா இந்த மாதிரி யுத்தம் பண்ணி வரலன்னா ஆசாவினுடைய விஷயம் வெளியிலே வந்திருக்காது. பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ உத்தமமாக இருந்தார் இல்லையா, எத்தனை என்னெல்லாமோ செஞ்சார், இதோடு அவர் நல்லதாக தான் இருந்திருப்பாருங்கிற மாதிரி அவருடைய வாழ்க்கை போயிருக்கலாம். ஆனால் நடுவில் என்ன நடக்குது? அவருடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அந்த நாளில் அவர் உத்தமமாக இல்லாததுனால வழி விலகிட்டார். அப்போ நம்ம இதை வந்து என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? நான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் தளராதவனாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் செய்த நன்மைகளை அறிக்கையிட்டு அவர் சமூகத்திலே நான் நின்று நன்றி செலுத்துவது, அவரது வசனத்தை நாள்தோறும் தியானிப்பது. நம்ம தினமும் சேர்ந்து மீண்டும் மீண்டும் தியானிக்கிறோம். இதே வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் தியானிக்கிறோம். எதுக்காக? வெறும் ரிச்சுவல்ஸ் நமக்கு விசுவாசத்தை கொண்டு வராது. ஒரு முக்கியமான நாட்களில் தேவாலயத்துக்கு போய் ஒரு கூடுகையில் என்று கலந்து கொண்டதுனாலேயோ அல்லது வந்து அவ்வப்போது தேவனை தேடுவதனாலேயோ அந்த விசுவாசம் நிற்பதில்லை. நாள்தோறும் வேதத்தை நம்ம சேர்ந்து வாசித்து தியானித்து ஒருவருக்கொருவர் தேவன் செய்த நன்மைகளை அறிக்கை செய்கிற பொழுது நம்முடைய விசுவாசமானது பலப்படுகிறது. அப்படி இல்லைன்னா எப்பேற்பட்ட விசுவாசியும் கூட பின்மாற்றம் அடைந்து போய்விட வாய்ப்பு இருக்குது. ஆகையினால இந்த வார்த்தைகளை நம்ம நினைவில் கொள்ளுவோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் செய்த திரளான நன்மைகளுக்காக நம்ம நன்றி செலுத்தி முடிக்கலாம். ஆமென். இந்த நாளில் நாங்கள் ஆசாவின் வாழ்விலிருந்து தியானித்த இந்த வசனங்கள் விசுவாசத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்கிற வார்த்தையை எங்களுக்கு நினைப்பூட்டுகிறது. ஆம் தகப்பனே, நாங்கள் ஆவியிலே அனலாய் இருக்கவும் விசுவாசத்திலே உறுதியாய் தரித்திருக்கவும் தேவ அன்பாகிய பூரண அன்பிலே நாங்கள் நிறைந்தவர்களாய் இருக்கவும் எங்கள் தேவன் கிருபை பாராட்டும்படியாய் மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் இனிய நாமத்திலே நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.